கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழுமலை மீதமந்த தெய்வமே கோவிந்தா, ஏழுமலை மீதமந்த தெய்வமே கோவிந்தா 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 கோவிந்தா. ஏழை பங்காளனான இனியவ கோவிந்தா, ஏழை பங்காளனான இனியவ கோவிந்தா, எங்கெங்கும் உன் நாமம் கோவிந்தா கோவிந்தா, எங்கெங்கும் உன் நாமம் கோவிந்தா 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 கோவிந்தா. வேங்கடவ கோவிந்தா வேண்டி வந்தோம் கோவிந்தா, வேங்கடவ கோவிந்தா வேண்டி வந்தோம் கோவிந்தா, பதமலர் காண பாத யாத்திரை வந்தோம் கோவிந்தா, பதமலர் காண பாத யாத்திரை வந்தோம் கோவிந்தா. கோவிந்த ஹரிநாமம் கோடி பாவம் தீர்க்கும், குறையேதும் வாராது கோவிந்தா கோவிந்தா. கோவிந்த ஹரிநாமம் கோடி பாவம் தீர்க்கும், குறையேதும் வாராது கோவிந்தா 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 கோவிந்தா. பரந்தாமா கோவிந்தா பார்க்கடல் வாசா கோவிந்தா, பரந்தாமா கோவிந்தா பார்க்கடல் வாசா கோவிந்தா, புற்றினுள்ளே அமர்ந்திருந்த புருஷோத்தமனே கோவிந்தா, புற்றினுள்ளே அமர்ந்திருந்த புருஷோத்தம கோவிந்தா, பத்மாவதி நாயகனே பத்மநாப கோவிந்தா, பாடிடுவோம் உன்னாமம் கோவிந்தா கோவிந்தா. பத்மாவதி நாயகனே பத்மநாப கோவிந்தா, பாடிடுவோம் உன்னாமம் கோவிந்தா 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 கோவிந்தா.